Hi friends, welcome our channel. பார்த்தீங்கன்னா இவங்க எங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு திடீர்னு வந்த விருந்தாளிங்க. பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு வந்துட்டாங்க. ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப என் தம்பி, என் பையன், குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அவங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிஸ்கெட் கூட இல்லை. நாங்கள் அப்போ தான் டீ குடிச்சிட்டு உக்காந்துருக்கோம். பார்த்தா இவங்க ஃபேமிலியோடு வந்துட்டாங்க. என் பையன் வந்துட்டு பாருங்கள் பிஸ்கெட் போட்டுட்ருக்கான். இது ஸ்நாக்ஸ் டப்பாவில் ஒரு 2 பிஸ்கெட் மட்டும் ஏதோ மீதிருச்சு. அதை தான் எடுத்து அவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு புட்டு போட்டுட்ருக்காரு. இவங்க திடீர்னு வந்துட்டாங்க. பார்த்தா சமைக்க கூட இல்லை. அப்போ தான் டீ குடிச்சிட்டு, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் காலையிலேயும் முடியல, அதனால் டீ குடிச்சிட்டு அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கப்போ பார்த்தா இவங்க வந்துட்டாங்க. என் பையனுக்கு டாகினா ரொம்ப பிடிக்கும். அது குட்டி பப்பினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பொண்ணு ஆனால் பயப்படுவாங்க. பையன் பாருங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு புட்டு ஒரு ஒருத்தவங்களுக்கு தனித்தனியாக ஈக்குவலாக கொடுத்துட்ருக்காரு. பொண்ணு கேட்குது, ஆனால் அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். நான் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கான். அவங்களுக்கு பிஸ்கெட் எல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. நான் சமைச்சதுக்கப்புறம் வந்திருந்தா கூட ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சாதம் வச்சுட்டு இருந்துருக்கலாம். இல்லை டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி வச்சுருந்தா கூட அவங்களுக்கு பால் கொடுத்துட்டு இருந்துருக்கலாம். ஆனால் எங்ககிட்ட இருந்த பிஸ்கெட்டை தான் ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் போட்டுட்ருக்காங்க பாருங்களேன். பையன் குட்டி டாகை எடுத்து வச்சுக்கலாமா அப்படின்னு கூட கேட்குறான். ஆனால் பாவம் அவங்க அம்மாட்ட இருந்து பிரிக்கக்கூடாதுல்ல, அதனால் அவங்களுக்கு பிஸ்கெட்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே அவங்க கூடலாம் அந்த டாகி கூட எடுத்து உள்ளே இருக்க ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து போடுறான் அந்த குட்டிங்களுக்கு அவனுக்கு. அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த பிக்சரை பாருங்கள். இந்த யானை பொம்மை வந்துட்டு கலர் அடித்தது என் பையன். ஆனால் அந்த வரைஞ்சது வந்து என் பொண்ணு. என் பொண்ணு எப்படி படம் வரைஞ்சிருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். என் பொண்ணு கொஞ்சம் ட்ராயிங்கில் இன்ட்ரெஸ்டட், ட்ராயிங் கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். என் பொண்ணோட ட்ராயிங் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வியூ பண்ணதுக்கு thanks. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வரணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும்.